அது இல்லாமல் உங்களுக்கு இந்த சமயத்தில் கோபம் வர்றது, அது வாய்ப்புகள் மிஸ் ஆகிறது, இந்த மாதிரியான சூழல் இருக்கும். அதனால் நீங்கள் புது வேலைகளை எதுவும் செய்யாமல் ரொட்டீன் ஒர்க் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து உங்களுக்கு நாலாவது தாரையாக வர்றது சேமத்தாரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சேமத்தாரைக்கு அதிபதி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குரு. அதனால் குரு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சி கிடைக்கும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து மேம்படும். ஹாஸ்பிட்டல் போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரோகிணி, ஹஸ்தம், திருவோணம் நட்சத்திரக்காரங்க நட்சத்திர நாட்களில், அதாவது சந்திரனோட நட்சத்திர நாட்களில் நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அது உங்களுக்கு சாதகமாக முடியும். அடுத்து செவ்வாயோட நட்சத்திரங்களான மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். இது வந்து பார்த்திங்கன்னா பிரத்யோக தாரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து கொஞ்சம் அசுப தாரைங்க. கேது அதிபதியாக வர்றாரு. கேது அதிபதியாக வர்றனால சுப